பயனடைவார்கள். எதிர்கால உலகினர் இதனால் நன்மை பெறுவார்கள். ஆய்வு பற்றி இப்பொழுது பல நூல்கள் தமிழிலே வருகின்றன. அதற்குள்ளே இந்த ஆய்வு அன்னைக்கு சமர்ப்பிக்கிற ஒரு பூவாக அல்லது ஒரு அர்ப்பண மலராக எஸ் கே பிரபாகரன் சாருடைய இந்த புத்தகமும் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் வடபுல கல்வி அன்னை பாக்கியம் செய்தவள் தன்னுடைய ஒரு பெயர் சொல்லக்கூடிய தவப்புதல்வன் ஒருவரால் இத்தகைய நூலை இன்றைக்கு சமைத்து நாங்கள் மாத்திரம் பயன்பெற வேண்டும் என்று இல்லாமல் இதை ஆங்கில மொழி மூலமும் உருவாக்கி நாடு முழுவதிலும் இருக்கக்கூடியவர்கள் பயன் கொள்ளத்தக்க ஒரு வகைப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த வகையில் எஸ் கே பிரபாகரன் சார் அவரோடு சேர்ந்து உழைத்த மிக குறிப்பாக இதிலே அவருடைய வாழ்க்கை துணை நலத்தை நாங்கள் நிரம்பவே பாராட்டியாக வேண்டும். ஏனென்றால் சிலருக்கு வாய்ப்பவர்கள் திருமதியாக இருப்பார்கள், சிலருக்கு வாய்ப்பவர்கள் திருவாட்டியாக இருப்பார்கள். பெண்களை மனைவிமாரே அப்படி சொல்வது வழக்கம். யார் திருவாட்டி என்றால் நான் அடிக்கடி சொல்வது, இவர் ஆய்வு எழுதி கொண்டிருக்க சந்தைக்கு போட்டு வாங்கோ, கடைக்கு போட்டு வாங்கோ என்று அடிக்கடி தூக்கி அனுப்புற பெஞ்சாதி இது வாட்டி. திருவை போட்டு வாட்டி எடுக்கிறவள் திருவாட்டி. இது இவருக்கு வாய்த்திருப்பவர் திருமதியாக இருக்கலாம். ஏனென்றால் அவருடைய ஆங்கில மொழி மூல பதிப்பிற்கு தமிழ் மொழி மூல பதிப்பிற்கு பின்னாலே சக்தியாக நின்று பின்னின்று இயக்கி இருக்கிறார். திருமதி பிரபாகரன் அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் வாழ்த்தி, உண்மையிலே பெரும்பாலும் என்னுடைய மேடை சந்தர்ப்பங்கள் laleesan என்கிற நாமத்திற்காகத்தான் அமைவது வழக்கம். ஆனால் இது சற்று வித்தியாசமானது. ஏனென்றால் இந்த ஆய்வு அபிவிருத்தி சார்ந்த நூலுக்கு ஒரு சிறப்பு விருந்தினர் அந்த ஆய்வு சார்ந்த மாணவர்களை பயிற்றுவிக்கிற களத்திலே இருந்து வர வேண்டும் என்று பிரபாகரன் சார் விரும்பினார். உண்மையிலே சிறப்பு விருந்தினர் என்கிற இந்த கௌரவம் லலீசனுக்கானது அல்ல, கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கானது. அந்த வகையில் ஆசிரியர் கலாசாலை சமூகம் சார்ந்தும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்து விடை கொள்கிறேன். வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். சிறப்பு விருந்தினருக்கான கௌரவம் ஒன்று தற்பொழுது மேடையில் இடம்பெற இருக்கின்றது. அவருக்கான நினைவு பரிசினை வழங்கி கௌரவப்படுத்துவதற்காக இன்றைய நூல் வெளியீட்டினுடைய ஆசிரியர் மதிப்பார்ந்த எஸ் கே பிரபாகரன் சார் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பான முறையிலே சிறப்புரையை வழங்கி இந்த நிகழ்வை மேன்மைப்படுத்தியமைக்காக அவரை கௌரவப்படுத்தி இங்கே நினைவு பரிசினை நூலாசிரியர் வழங்கி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் மீண்டும் எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்து இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இந்த அற்புதமான நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியினுடைய அதிபர் வரதன் அவர்களே, இன்றைய விழாவிற்கு பிரதம காரணமாக அமைந்து மிக அருமையான நூலொன்றை இன்று வெளியிடுவதற்கு முயற்சி செய்து அந்த முயற்சியிலே வெற்றியடைந்திருக்கின்ற கலாநிதி பிரபாகரன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு laleesan அவர்களே, அதே போன்று இந்த கட்டுரையினுடைய அல்லது இந்த புத்தகத்தினுடைய விடயங்கள் தொடர்பாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற அல்லது அதனை ஆராய்ந்து ஆய்வுரையினை ஆற்ற இருக்கின்ற திரு நித்திலவர்மன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஓய்வு நிலை கல்வியலாளர்களே, அதே போன்று தற்போதைய அதிபர்கள், ஆசிரியர்கள், ஏனைய கல்வி சார்ந்த அல்லது கல்வி புலம் சார்ந்த எங்களுடைய பல்கலைக்கழகம் சார்ந்த விரிவுரையாளர்களே, கல்வி சேவையாளர்களே, அதிபர்களே, ஆசிரியர்களே, அன்பார்ந்த மாணவர்களே, முக்கியமாக திரு பிரபாகரன் அவர்களுடைய மனைவி மற்றும் மகள், உறவினர்களே, அவர் சார் நண்பர்களே, உறவினர்களே, அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். நான் நினைக்கின்றேன் மிக அற்புதமான ஒரு நிகழ்வு என்று. இந்த ஏற்கனவே இங்கு உரையாற்றிய பலரும் கூறியது போல இந்த கல்வி ஆய்வின் அடிப்படைகள் என்ற இந்த நூல் இன்று வெளியிடப்படுவது நான் நினைக்கின்றேன் வடக்கு மாகாணம் சார்ந்தது மட்டுமல்லாது இலங்கை சார்ந்த ஒரு கல்வி சார் பாய்ச்சலாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இவ்வாறான நூல்கள், தரமான நூல்கள் வெளிவருவது மிக குறைவான காலம். ஆரம்ப காலங்களிலே அல்லது நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு அடிக்கடி இவ்வாறான நூல் வெளியீடுகள் நடந்திருக்கின்றன. ஆனால் இப்பொழுது மிக மிக சொற்பமான நூல்களே வெளியே வருகின்றன. ஒரு கல்விசார் கட்டாய தேவையாக பலரும் புத்தகங்களை அல்லது ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிடுகிறார்கள். ஆனால் தாமாக முன்வந்து ஒரு துறை சார்ந்த தங்களுடைய அறிவினை அல்லது தங்களுடைய அனுபவத்தினை ஒரு புத்தகமாக புத்தகமாக அல்லது ஒரு நூலாக வெளியிட்டு எதிர்கால சந்ததிக்கு அல்லது இனிவரும் சமூகத்திற்கு அதனை வழங்க வேண்டும் என்ற உணர்வு மிகச் சிலரிடமேயே காணப்படுகின்றது. அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன் பிரபாகரன் அவர்களும் அவ்வாறான ஒரு சிந்தனையின் அடிப்படையிலே தன்னுடைய அறிவையும் ஆற்றலையும் அனுபவத்தையும் இந்த புத்தகமாக வெளியிட்டிருப்பது உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் கல்வி சமூகம் சார்பாகவும் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல் விளையாட்டுத்துறை அமைச்சு சார்பாகவும் நான் தனிப்பட்ட முறையிலும் உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் இந்த தருணத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன் இன்றைய காலப்பகுதி மிகவும் சவாலான காலப்பகுதி. கல்விக்கு எதிரான அல்லது கல்விக்கு எதிரான நிகழ்வுகளை ஊக்குவிக்கின்ற ஒரு மிக இறுக்கமான காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சமுதாயம், நான் நினைக்கிறேன் தமிழர்கள் என்றாலே கல்வி ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சமூகம். இன்று அந்த கல்விக்கு நாங்கள் முன்னைய காலங்களில் வழங்கிய அதே முக்கியத்துவத்தை வழங்கி கொண்டிருக்கின்றோமா என்பது ஒரு கேள்விக்குரிய காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் பலரும் இந்த சவால்கள் தொடர்பாக அல்லது இன்றைய காலகட்டத்திலே இந்த மாணவர்கள் அல்லது கல்வி சமூகம் எதிர்கொள்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் இவ்வாறான விடயங்கள் ஒரு விஞ்ஞான ரீதியான ஆய்வு மூலமாக, ஒரு சயின்டிபிக் மெத்தடாலஜி ஊடாகத்தான் ஆய்வு செய்யப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினை காணக்கூடியதாக இருக்கும். அல்லது இன்னும் இன்னும் நாங்கள் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருப்போமே தவிர இதற்கான தீர்வுகளை கண்டறிவது என்பது மிக கடினமாக இருக்கும். அந்த வகையிலே இவ்வாறான ஆய்வு நூல்கள் அல்லது இவ்வாறான புத்தகங்கள் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை அல்லது சவால்களை விஞ்ஞான ரீதியான முறையிலே கண்டறிவதற்கு உதவியாக இருக்கும் என்றுதான் நான் கருதுகின்றேன். அவ்வாறான ஒரு மிக சிறந்த ஒரு நூலினை நீங்கள் வெளியிட்டிருக்கின்றீர்கள் என்பதை நான் உங்களுக்கு
இன்றைய நிகழ்விலே கலந்து முதன்மை விருந்தினராக சிறப்பித்து தன்னுடைய உரையை வழங்கி கௌரவப்படுத்தியமைக்காக இன்றைய நூலினுடைய ஆசிரியர் திருவாளர் எஸ் கே பிரபாகரன் அவர்களினால் ஒரு நினைவு பரிசு இங்கு வழங்கி கௌரவப்படுத்தப்படுகின்றது. மீண்டும் மீண்டும் இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினராக கலந்து
செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய திருமிகு பேட்ரிக் பி ரஞ்சன் சார் அவர்களே, இன்றைய இந்த விழாவின் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் முதல்வர் திருமிகு சானா laleesan சார் அவர்களே, இன்றைய நாளில் இந்த நூல் வெளியீட்டு விழாவின் இந்த நூலை ஆய்வுரை செய்ய வந்திருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்வியத்துறை தலைவர் பேரன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய கலாநிதி ஆவணா மிதிலவர்ணன் சார் அவர்களே, மற்றுமாக இந்த இடத்திலே வரவேற்புரையினை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய திருமிகு ஆனா சுபாகரன் சார் அவர்களே, இந்த இடத்தில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் மற்றும் ஏனைய பாடசாலைகளுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், இன்றைய நூலின் வெளியீட்டு விழாவின் மிக முக்கியமான கதாபாத்திரமாக திகழ்கின்ற கலாநிதி எஸ் கே பிரபாகரன் சார் மற்றும் அவருடைய குடும்பத்தவர்கள், உறவுகள், நண்பர்கள் மற்றும் அவருடைய மாணவர்கள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலாநிதி எஸ் கே பிரபாகரன் சார் இன்றைய வணிகத்துறையின் அல்லது கடந்து வந்த வரலாற்றின் பாதச்சுவடுகளிலே ஒரு மேல்வரி சட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைக்கு நாற்பத்தி ஐந்து வருடங்களை கடந்து வருகிறவர்கள் நம்முடைய சமகால சூழலிலே வாழ்வது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அவர் வாழ்ந்த காலம் போர்க்காலம். அந்த போர்க்காலத்தின் அனுபவங்களோடும் இந்த மண்ணோடும் இந்த மக்களோடும் தன் பெற்றுக்கொண்ட அந்த கல்வி, கல்வி நுட்பங்கள், அனுபவங்கள் அது தன்னோடு மறைந்துவிடல் ஆகாது என்ற கருப்பொருளின் அடிப்படையிலே இன்றைய நாளின் கல்வி நாயின் அடிப்படை என்ற இந்த புத்தகம் கற்று அரங்கேற இருக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனக்கு முன்பாக பேசிய கல்லூரியின் முதல்வர் என்றாலும் சரி, எனக்கு முன்பாக பேசிய அன்புமிகு பிரதம விருந்தினர் என்றாலும் சரி, அல்லது சிறப்பு விருந்தினர் என்றாலும் சரி, கலாநிதி எஸ் கே பிரபாகரன் சார் அவர்களுடைய பன்முகத்தன்மையின் ஆற்றல்கள் ஒவ்வொன்றையும் இந்த இடத்திலே பதிவு செய்தார்கள். அந்த வகையில் நான் ஒரே ஒரு விடயத்தை என்னுடைய ஆசி செய்தியாக இந்த இடத்திலே சொல்லி அமரலாம் என்று நான் நம்புகின்றேன். சில வருடங்களுக்கு முன்பாக வட இந்தியாவிலே இருக்கின்ற ஒரு அறிஞர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அவருடைய பெயர் ஷிவ்கரா என்கின்ற ஒரு பெருமறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த புத்தகம் வெளியிடப்பட்ட போது அன்றைய நாளிலே அந்த முதல் பிரதி பல லட்சக்கணக்கான பணங்களை தன்னகத்தே கொண்டிருந்தது அல்லது வருமானமாக பெற்றுக்கொண்டது. உலக பரப்பிலே மிக அதிகமாக பேசப்பட்டது. உலக பரப்பிலே வாழ்கின்ற புத்தக பிரியர்களினாலே அதிகமாக கொள்வனவும் செய்யப்பட்டது. அந்த புத்தகத்தின் பெயர் ஜாதாயின் you can win.
அந்த புத்தகத்தின் ஆசிரியராயிருக்கின்ற ஷிப்கரா அவர்கள் சொல்ல வருகின்ற அந்த செய்தியை அவருடைய அந்த மொழி நடையிலே இந்த இடத்திலே நான் சொல்லலாம் என்று கருதுகின்றேன். Winners don't do different things. Winners don't do different things. They do things differently. அதாவது எப்போதுமே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் வித்தியாசமான காரியங்களை செய்பவர்கள் அல்ல, அவர்கள் வித்தியாசமான முறையிலே சிந்திக்கிறார்கள். வித்தியாசமான முறையிலே சிந்தித்த ஒரு பேராசிரியர் அல்லது தமிழ் மொழியிலே ஒரு பாண்டித்தியமிக்கவராக தேசிய கல்வி நிர்வாகத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற கலாநிதி எஸ் கே பிரபாகரன் சார் என்று நான் சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் அவருடைய இந்த புத்தகத்தை நாங்கள் பார்க்கின்ற போது, குறிப்பாக அன்னை வெளியீட்டின் அந்த பதிப்பாசிரியர் இவரை குறித்து மிக அழகாக சொல்லுகின்ற போது, வணிகத்துறையிலிருந்து தமிழ்துறையிலே எவ்வாறு அவர் கடமையாற்ற முடியும், அவருடைய விருப்பத்துக்குரிய தேர்ச்சி அல்லது அவர் காட்லி காலேஜிலே இருந்து பெற்ற புள்ளிகள் எல்லாம் வணிகத்துறை சார்ந்தது. ஆனால் அவர் பல்துறை ஆற்றல் உள்ளவராக தன்னை நோக்கி வந்த சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றையும் ஒரு வெற்றியாளனாக தன்னை உருவகித்துக் கொண்டு அதனை எதிர்கொண்டு ஒரு வெற்றியாளன் என்ற அந்த எண்ணப்பாங்கிலும் மகிழ்ச்சியிலும் தனக்கு பின்னராக வருகின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உகந்த ஒரு நூலை இந்த இடத்திலே அவர் சமர்ப்பணம் செய்திருக்கின்றார். எனவே அந்த வகையிலே கலாநிதி எஸ் கே பிரபாகரன் ஆசிரியர் அவர்களை வாழ்த்துகின்றேன். அவரோடு இணைந்து பணியாற்றிய அவருடைய குடும்பத்தாரை வாழ்த்துகின்றேன். இந்த மண்ணோடும் இந்த மக்களோடும் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை வைத்ததை நான் போற்றுகின்றேன். எல்லாம் வல்ல இறை ஆசீர் இந்த புத்தகத்தின் வழியாக எல்லா மாணாக்கர் ஆசிரியருக்கும் பேர் உதவி புரியவும், நாமும் வடபுலத்திலே கற்றவர்கள் என்ற அந்த அரங்கேற்றிலே மிகையாகாதவர்களாக திகழவும் ஆண்டவர் அருள் செய்வாராக. நன்றி.
Opportunity. Good evening, everyone. It is with immense pride and joy that I stand before you today, not just as a part of this special occasion, but as a daughter of the author whose dedication and hard work we are here to celebrate. Today marks the official launch of a book that holds great significance. The heading of this book is The Basics of Education Research, and it represents two years of focused effort, discipline, and passionate commitment by my father. So what is research?
Research is a systematic and careful process of asking meaningful questions, collecting information, analyzing data, and drawing conclusions to improve understanding and solve problems. It is a journey that builds knowledge and drives progress. This book introduces the basic aspects of research, that including research questions, reviewing literature, selecting methods, and interpreting results. It is especially helpful for students and early researchers who are looking to understand how re- educational research works in a simple and structured way. As the author's daughter, I have the privilege of watching the book take shape from the first ideas to the final printed pages in both Tamil and English. I have seen the late nights, the quiet determination, and the unwavering commitment of my father, and along with that, my mother, that went into its creation. Thank you all for being here today and sharing this proud and meaningful moment. And to my dad, congratulations. You have not only written a book, but you have made a lasting contribution to the world of education and research. I am truly proud of you. Thank you so much.
நன்றிகள்.
தேசிய கல்வி நிறுவனத்தின் ஆய்வு மற்றும் அபிவிருத்தித்துறை பணிப்பாளர் கலாநிதி எஸ் கே பிரபாகரன் அவர்கள் எழுதி வெளியீடு செய்கின்ற கல்வி ஆய்வின் அடிப்படைகள், Basics of Educational Research என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற தெல்லிப்பழை யூனியன் கல்லூரி அதிபர் திரு தி வரதன் சார் அவர்களே, பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் திரு மதிப்புக்குரிய திரு மானா பேட்ரிக் துரைஞ்சன் சார் அவர்களே, சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை முதல்வர் திரு சானா laleesan சார் அவர்களே, இன்றைய விழாவின் கதாநாயகன் தேசிய கல்வி நிறுவனத்தின் ஆய்வு மற்றும் அபிவிருத்தி துறையின் பணிப்பாளர் மதிப்புக்குரிய எஸ் கே பிரபாகரன் சார் அவர்களே, அவர் தன் பாரியார் அவர்களே, புதல்வி அவர்களே, குடும்பத்தினரே, வரவேற்புரை நிகழ்த்திய வடமாகாண கல்வி திணைக்களத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் சுபாகரன் சார் அவர்களே, ஆசியுரை வழங்கிய ராஜ்குமார் அடிகளார் அவர்களே, சபையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, கல்வி சமூகத்தினரே, நூலாசிரியரின் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி ஆய்வின் அடிப்படைகள், பேசிக்ஸ் ஆஃப் எஜுகேஷனல் ரிசர்ச் என்ற நூல் மதிப்பீட்டுக்கு என்னை அழைத்தமைக்காக நூலாசிரியருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தரமான கல்வி, குவாலிட்டி எஜுகேஷன். நாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகளாவிய ரீதியில் கல்வியில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. வகுப்பறைகள் பல மாற்றங்கள் மாற்றங்களுக்கு உட்பட்டு வருகின்றன. செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் இயந்திர கற்றல், மெஷின் லேர்னிங் என்பன உலகை ஆளுகின்றன. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் உள்ள நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகள் செப்டம்பர் இருபத்தைந்து ரெண்டாயிரத்து பதினைந்து அன்று எமது உலகத்தை நிலை மாற்றுதல், டிரான்ஸ்ஃபார்மிங் அவர் வேர்ல்டு என்ற தலைப்பிலான ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வளர்ச்சி செயல்நிரலுக்கு அங்கீகாரம் அளித்தன. இச்செயல்நிரலில் நிலை பேண்தகு அபிவிருத்திக்கான பதினேழு இலக்குகள் அடங்கியுள்ளன. இதில் நான்காவது இலக்கு தரமான கல்வி என்பதாகும். அனைவரையும் உள்ளடக்கிய சம வாய்ப்புள்ள சமத்துவமான தரமான கல்வியை உறுதிப்படுத்தல் மற்றும் எல்லோருக்கும் வாழ்நாள் முழுவதுமான கல்வி கற்றலுக்கான வாய்ப்பை ஊக்குவித்தல் தரமான கல்வி, குவாலிட்டி எஜுகேஷன் என்பதால் கருதப்படுகிறது. எம்மை சூழ உள்ள உலகம் வேகமாக மாற்றமடைந்து வருகிறது. அத்துடன் கற்பவர்களின் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளும் மாறி வருகின்றன. கற்போர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குவதை உறுதி செய்ய கல்வியாளர்கள், மாணவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் சமூகத்தினர் மத்தியில் கூட்டிணைவை, கொலாபரேஷன் ஏற்படுத்துவது மிகவும் அவசியமானதாகும். அந்த வகையில் இந்த நிகழ்வு மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. கல்வி புலத்தில் செயற்படுகின்ற பல்வேறு மாற்ற முகவர்கள், சேஞ்ச் ஏஜென்ட்ஸ் மற்றும் பயனர்கள், ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். கல்வித்துறையில் ஆய்வின் முக்கியத்துவம். கல்வித்துறையின் உன்னத உன்-, சிறந்த உன்னதங்களை எட்டுவதற்கும் அளவு ரீதியானதும் குவான்டிடேட்டிவ், பண்பு ரீதியானதுமான குவாலிட்டேட்டிவ் அபிவிருத்திக்கு ஆய்வுகள் அவசியமானதாகும். ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். பாடசாலைகளில் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆய்வில் ஈடுபட வேண்டும் என தற்காலத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அதிபர்கள், ஆசிரியர்கள் மத்தியில் பரிசோதனை ஆய்வுகள், மற்றும் சமூகம் சார் ஆய்வுகளில் ஈடுபட்டு ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டு அவர்களது வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ள முடியும். பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் மற்றும் நிர்வாக மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் ஆய்வுகளில் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசார் ஆளணியினர் ஈடுபட வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணியில் எஸ் கே பிரபாகரன் சார் அவர்கள் எழுதிய கல்வி ஆய்வின் அடிப்படைகள் என்ற நூலுக்கான மதிப்பீட்டுக்கு அல்லது ஆய்வுரைக்கு செல்லலாம். நான் முன்னரே இங்கு குறிப்பிடுகிறேன், மதிப்பீடு செய்யும் அளவிற்கு பெரிய புலமைத்துவன் வாய்ந்தவன் அல்ல என்பது என்னுடைய கணிப்பு. அந்த வகையில் சில என்னுடைய சிந்தனை கிளறலை உங்கள் முன் வைக்கலாம் என நான் எதிர்பார்க்கிறேன். ஆய்வு என்பது பரந்த துறை. ஆங்கிலத்தில் பல்வேறு நூல்கள் ஆய்வில் காணப்படுகின்றன. சமூக விஞ்ஞான ஆய்வுகள் இன்னும் நாங்கள் அதை குறுக்கி குறுகலாக்கினால் கல்வி ஆய்வுகள் தொடர்பான பல்வேறு ஆங்கில நூல்கள் இருக்கின்றன. அதே போன்று தமிழிலும் பல்வேறு நூல்களை எமது முன்னோர்கள் எழுதியிருக்கிறார்கள். பேராசிரியர் சபா ஜெயராஜா, பேராசிரியர் கானா சின்னத்தம்பி, பேராசிரியர் ஜாஃபர், பேராசிரியர் நவாஸ்தீன், இவ்வாறு அண்மையில் நானும் கல்வி ஆய்வு முறையியல் என்ற சிறிய நூலை வெளியிட்டிருக்கிறேன். கல்வி ஆய்வு பரப்பு மிகவும் பரந்தது. அந்த வகையில் எங்களுக்குள்ள பிரச்சனை தமிழில் கல்வி ஆய்வு தொடர்பான பூரணத்துவமான நூல்களின் பற்றாக்குறை நிலவுகின்றது என்பதை நான் ஒரு சமகால ஆய்வாளனாக அல்லது ஆய்வு மாணவர்களுக்கு வழிகாட்டியாக நன்றாக உணர்ந்திருக்கிறேன். ஒரு வெற்றிடம் காணப்படுகிறது. அதை நிரப்ப வேண்டிய பொறுப்பு கல்வியலாளர்களாகிய எம்மை சார்ந்தது. அந்த வகையில் பிரபாகரன் சார்.
எல்லாம் வல்ல இறைவனையும் எனது பெற்றோர்களையும் நெஞ்சில் நிறுத்தி இந்த நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு வடமாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலர் திரு மானா பேட்ரிக் நிரஞ்சன் சார் அவர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பான கருத்துக்களை முன்வைத்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையினுடைய முதல்வர் அன்புக்குரிய திரு laleesan சார் அவர்களே, என்னுடைய இந்த நூல் வெளியீட்டிற்கு மிகச்சிறந்த ஒரு ஆய்வுரையை நிகழ்த்துவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று இப்போ நாங்கள் சொல்ல முடியும். என்னுடைய நண்பரும் யாழ்ப்பாண கல்வியியல் துறையினுடைய மதிப்புமிக்க தலைவரும் கலாநிதியுமான ஆனந்தமயில் நித்திலவர்ணன் சேர் அவர்களே, மற்றும் எங்களுடைய வணக்கத்துக்குரிய அருட்தந்தை அவர்களே, இந்த பாடசாலையினுடைய அதிபரும் மிக நீண்ட கால என்னுடைய நெருங்கிய நண்பருமான பெருமதிப்புக்குரிய நட்புக்குரிய வரதன் சார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்காக சகல விதங்களிலும் என்னுடன் பெரும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அதற்கு மேலதிகமாக இங்கே இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக நீங்கள் வந்ததால் இந்த நிகழ்வு சிறப்படைந்தது. எனவே இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேணும் என்ற ஒரு சிறந்த ஒரு நல்ல எண்ணத்துடன், ஒரு நட்பு எண்ணத்துடன் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழக விரிவுரையாளர்களே, மிக முக்கியமாக தேசிய கல்வியியல் கல்லூரியினுடைய யாழ்ப்பாண தேசிய கல்வியியல் கல்லூரியினுடைய உபபீடாதிபதிகள், விரிவுரையாளர்களே, பெருமதிப்புக்குரிய அதிபர்களே, முன்னாள் அதிபர்களே, ஆசிரிய ஆலோசகர்களே, பிரதி கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், மிக முக்கியமாக எங்களுடைய பிரதி கல்வி பணிப்பாளர்கள் பலரும் இங்கே வருகை தந்தார்கள், தந்திருக்கிறார்கள். மற்றும் ஆசிரிய நண்பர்களே, இவர்கள் எல்லோருக்கும் மேலதிகமாக என்னுடைய சொந்த ஊரிலிருந்து, வியாபாரி மூலையிலிருந்து என்னை கௌரவிக்க வேணும் என்பதற்காக, இந்த நிகழ்வை சிறப்பிக்க வேணும் என்பதற்காக இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய குடும்பத்தில், அதாவது மனைவி மகளுக்கு மேலதிகமாக இங்கே வந்திருக்கக்கூடிய வழங்கப்படுகிறது. அந்த அகாடமிக் அலவன்ஸ் கூட இப்போ பல்கலைக்கழகம் போல வழங்க வேண்டும் என்று இப்போ கேட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அந்த அலவன்ஸை பெறுவதற்காகவும் ஆய்வுகளை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நான் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற அகாடமிக்ஸ் கல்வியலாளர்கள் முழு பேருமே அவரவருடைய சம்பளங்களில் அந்த முப்பத்தைந்து வீத அலவன்ஸை பெறுவதற்காக எல்லோரும் ஆய்வுகளில் ஈடுபட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தேசிய கல்வி நிர்வாகத்திலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதிரியான விடயங்கள் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அந்த ஆய்வறிக்கைகள் முழுவதையும் எங்களுடைய ஆய்வு அபிவிருத்தி துறைக்குத்தான் சமர்ப்பிக்க வேண்டும். நாங்கள்தான் அதை மதிப்பீடு செய்து எங்களுடைய பணிப்பாளர் நாயகத்துக்கு அனுப்புவோம். அது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிறகுதான் அந்த அவர்களுக்குரிய அந்த ஆய்வுக்கான உதவுத்தொகைகள் வழங்கப்படும். எனவே இந்த ஆய்வு என்பது மற்றது கல்விசார் நிறுவனங்களை பொறுத்தவரையில் இந்த கல்விசார் நிறுவனங்களினுடைய அந்த கிரேடிங் என்று சொல்வார்கள், அதனுடைய தரம், அது உள்நாட்டு ரீதியான தரமோ அல்லது சர்வதேச ரீதியான தரம் என்று பார்க்கின்ற பொழுது அந்த தரத்தை தீர்மானிக்கின்ற மிக முக்கியமான விடயமாக இருப்பது இந்த ஆய்வுகள். ஒரு நிறுவனம் எந்த அளவுக்கு அதிகமாக ஆய்வுகள் செய்திருக்கிறது, ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறது, சர்வதேச ரீதியான ஆய்வு மாநாடுகளை.
நிகழ்வினை நடத்துவதற்காகவும் தொடர்ந்து கலாநிதி எஸ் கே பிரபாகரன் சார் அவர்கள் நூல்களை வெளியிடுவதற்கு ஊக்கமளித்தமைக்காகவும் உங்கள் அனைவருக்கும் பொதுவாக நன்றியினை கூறிக்கொண்டு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட விரிவுரையாளர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பேராசிரியர் அச்சுதன் சார், துறை தலைவர், வணிகத்துறையினுடைய துறை தலைவர் அச்சுதன் சார் அவர்கள் மற்றும் பேராசிரியர் திருமதி ரவீந்திரன் மிஸ் அவர்கள் மற்றும் கலாநிதி உமாகாந்த் மற்றும் கலாநிதி சத்தியகுமாரன் போன்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், இன்னும் பலர் பேர் குறிப்பிட முடியாவிட்டாலும் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கும் இந்த நேரத்திலே விழா ஏற்பாடு குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு கல்வியியல் கல்லூரி விரிவுரையாளர்கள் உபபீடாதிபதி அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இன்றைய நிகழ்வு சிறப்புற கலந்து கொண்டிருக்கின்ற பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் மற்றும் வணிகத்துறை சார்ந்த ஆசிரியர்கள், ஏனைய துறை சார்ந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நினைக்கின்றேன் பிரபாகரன் சாரினுடைய உறவினர்கள், குடும்பத்தினர் மற்றும் அவருடைய நண்பர்கள், அவருடன் கற்ற மாணவர்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து நமக்கு உற்சாகத்தை அளித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த விழா தொடர்பான பல்வேறு ஊடக பங்களிப்புகளை வழங்கிய எமது பிரதி கல்விப்பாளர் ஸ்ரீகுமரன் சார் அவருக்கும் மற்றும் இந்த பாடசாலையினுடைய இந்த வரவேற்பு நடனம் மற்றும் இறை வணக்கம் மற்றது இந்த நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து தந்த அந்த மாணவர்களுக்கும் அதற்காக ஒத்துழைத்த ஆசிரியர்களுக்கும் இந்த மண்டபத்திலே இந்த நிகழ்வினை நடத்துவதற்கு பங்களிப்பு செய்த அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வு சிறப்புற பங்களித்த அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.